அப்ப விசுவாசத்தில் பல பரிமாணங்கள் உண்டு. ஒண்ணு, பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தை தொட்ட போது அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது. இன்னொன்னு, நீங்க வந்து தொடுங்க, அவ சுகமாகுவா. அதை தொட்டும் போது மரித்து போயிட்டா அந்த பிள்ளை. நான் ஏற்கனவே உங்களுக்கு அதை பிரசங்கிச்சிருக்கேன். பிள்ளை மரித்து போனால் இவன் போய் ஜெபாலய தலைவர் எல்லாத்தையும் விட்டு போட்டு, அடக்காரன் விட்டு போட்டு இயேசுவை கூட்டு போய் தொடுங்கன்னா எல்லாரும் என்ன பண்றாங்க, சந்ததி பண்ணி மேலதாளம் வாசிச்சு டான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முடிஞ்சு வச்சு அடுத்து புதைக்கணும், அடுத்து கொஞ்ச நேரத்துல சாப்பாடு வரும்னு. ஆனா இயேசு கிறிஸ்து எல்லாரும் கொஞ்சம் வெளியே நில்லுங்கன்னு சொல்லி உள்ள போய் தொட்டாரு. கையை பிடிச்சு தலித்தாகுமே சொல்லி தூக்கிட்டு வந்துட்டாரு. ஆமென். அப்ப சுகமாயிட்டாங்க. ஒரு விசுவாசம் தொடுது, இன்னொரு விசுவாசம் தொட சொல்லுது, இன்னொரு விசுவாசம் நீங்க வரவே கூடாது சொன்னாலே போதுங்குது. ஆமென். இன்னொரு விசுவாசம் என்ன பண்ணுச்சுன்னா, கானானிய ஸ்திரீ கூப்பிடதான் வந்துச்சு. அந்த விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது. ஆமென். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஸ்திரீயே உங்கள் விசுவாசம் பெரியது. ஒரு விசுவாசத்தை பார்த்து தேவன் ஆச்சரியப்படுறாரு, இஸ்ரவேலுக்குள்ளும் இப்படி ஒரு விசுவாசத்தை நான் பார்க்கவில்லையே. நூற்றுக்கு அதிபதி பார்த்து சொல்றாரு. ஆமென். ஷாலாபாரா ஷேகேலமாராது சந்தலபாரா தீக்கமானாது. சோ சின்ன விசுவாசம் பெரிய காரியங்களை செய்யும். பெரிய விசுவாசம் எனக்கு இல்ல, அந்த வாய்க்கால் அங்க இருக்கிற தண்ணியை நீங்க இங்க திருப்பிக்குவீங்க, அங்க இருக்கிற நீரூற்ற இங்க திருப்பிக்குவீங்க, அவர்கிட்ட இருக்கிற நீரூற்ற அப்படியே உங்க விசுவாசத்தை பார்த்து ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது அப்படிங்கிறாரு ஆண்டவர். உங்களை பார்த்து ஆண்டவர் அப்ரிஷியேட் பண்ணுவார். ஆமென். அப்படிதாங்க ரெண்டு பேருக்கு அப்ரிஷியேட் பண்ணாரு. டேய், இஸ்ரவேல்ல எப்படி ஒரு விசுவாசத்தை பாக்குறது இல்லடா, ஆச்சரியப்பட்டாரு. இங்க பாக்குறாரு, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது. சோ விசுவாசத்தை பார்க்கும்போது தேவன் உங்களை அற்ப விசுவாசின்னு சீசர்களை சொன்னாரு. ஆனா இவங்க எல்லாம் சீசர்களே கிடையாது. அது தெரியுமா? நம்ம நினைக்கிறோம் சீசர்களுக்கு தான் எல்லாமே தெரியும். இந்த அம்மா சீசர், கானானிய ஸ்திரீ யார் தெரியுமா? ஒதுக்கப்பட்டவர். சேம், காம், யாப்பேத்து இவங்க 4 பேர்ல தகப்பனை நிர்வாணத்தை பார்த்த அப்படின்னால அங்க நோவா காலத்துல சாபத்தை வாங்கினாங்க. அந்த கானானிய ஸ்திரீ சபிக்கப்பட்டவளா இருந்தா. ஆனா அந்த சாபமே உடைந்து போனது இயேசுவின் நாமத்தில். இயேசு பாக்குறாரு, ஸ்திரீயே உன் விசுவாசம். அதனாலதான் சொன்னாரு, முந்தி பிள்ளைகள் திருப்தி ஆகட்டும், நான் இஸ்ரவேலுக்காக வந்திருக்கிறப்பா, நீ கானானிய ஸ்திரீ கொஞ்சம் லேட் ஆகும்னாரு. லேட்லாம் பண்றதுக்கு வேலை இல்லைங்க. மேசையிலிருந்து விழும் அப்பத்தை துணிக்கைகளை நாய்கள் தின்னும். அப்படி தாழ்மையா கீழே இறங்கின உடனே என்ன நடந்ததுன்னா, ஸ்திரீயை உன் விசுவாசம் பெரியது, முதல்ல அவனுக்கு நான் தரணும்னு நினைச்சிருந்தேன், ஆனா இந்த மாதிரி ஒரு விசுவாசத்தை பார்த்தப்போ நான் அவனுக்கு எப்படி தர்றது, முதல் உனக்கு தான், வாங்கிக்கோ, கையை தட்டி. ஆமென்.
சாபமெல்லாம் உடைந்தது, பாவமெல்லாம் பறந்தது. உங்கள் விசுவாசம் சாபங்களை உடைக்கும், பாவங்களை உடைக்கும், மலைகளை பெயர்க்கும். மலைகளை பெயர்க்கும் விசுவாசம் ஒண்ணு இருக்கு, அதுதான் கடுகளவு விசுவாசம். மலையே பெயர்ந்துரும். அப்ப விசுவாசத்தில் பரிமாண வளர்ச்சி ஒண்ணு உண்டு. நீங்க அந்த வளர்ச்சிக்கு வரணும். சில நேரங்கள்ல தொட்டுட்டு போறீங்க, சில நேரம் வந்து தொடுங்கிறீங்க, சில நேரம் நீங்க தொட வேணாம், ஒரு வார்த்தையை இப்ப பேசும்போது எனக்கு அனுப்புங்க நீங்க வைங்க, அந்த வார்த்தை உங்களை ஹீலாக்கிரும். ஆமென்.